பயனடையக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மவர்களை சேர்ந்தவர்கள் புரிவாராக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட ஒரு திருமறை வசனம், அபஸ வதவல்லா அன் ஜாஅஹுல் அஅமா என்ற ஒரு திருமறை வசனம் இன்று ஓதப்பட்டது. இது இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்தில் அல்லாஹ் ரசூல் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை சஹாபாக்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டிருந்த காலகட்டம். இஸ்லாம் அதிகமாக பரவாமல் இருந்த ஒரு நேரத்திலே குறைஷி குல தலைவர்களை நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து அவர்களிடத்திலே இஸ்லாத்தின் மகிமை குறித்து, இறைவனுடைய தன்மைகளை குறித்து, இந்த மார்க்கம் எப்படிப்பட்டது, ஓரிரை கொள்கை என்றால் என்ன, பல தெய்வ கொள்கைகளை விட்டுவிட வேண்டும் என்ற விவரங்களை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குறைஷி குல தலைவர்களுக்கு போதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சபையிலே பார்வையற்ற ஒரு சஹாபி ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்வையற்ற ஒரு சஹாபி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இஸ்லாத்தின் மீது அலாதையான ஒரு பிரியம் அவர்களுக்கு இருந்தது. அதனால் மார்க்கம் சம்பந்தமான சில கேள்விகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டு மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்காக ஆசைப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தெரியல அவங்களுக்கு. அப்ப அந்த பெரும் தலைவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சபையில அல்லாஹ்வுடைய ரசூலே ஒரு தகவல் எனக்கு வேணும் என்பதாக சலாம் சொல்லி அந்த சபையிலே அது அப்துல்லா உம்மு மக்தூமுல்லாஹ் அவர்கள் நுழைகின்றார்கள். இப்ப நாமளும் என்ன செய்வோம்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாலு பேர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். கடந்த கால நிகழ்வுகளை பற்றி அல்லது வருங்கால நிகழ்வுகளை பற்றி அல்லது கம்பெனியுடைய நிலையை பற்றி அல்லது மேனேஜர் நடந்து கொண்ட விவரங்கள் பற்றி இப்படி ஏதோ ஒரு செய்திகளை உட்கார்ந்து நாலு பேர் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸுகளா. அப்ப நான்காவதாக ஐந்தாவதாக ஒரு நபர் புதிதா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு தேவையா வராரு அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? கொஞ்சம் முகம் சுளிப்போம். என்ன இந்த ஆளு இடைஞ்சல் பண்ணிட்டே இருக்கிறாரு, நிம்மதியா உட்கார்ந்து பேசக்கூட விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு என்ன செய்வோம்? முகம் சுளிப்போம். அறிமுகம் இல்லாத நபரா இருந்தா. அறிமுகமான நபரா இருந்தா டக்குன்னு என்ன சொல்லுவோம்? கொஞ்சம் பொறுங்க, நான் வந்துடுறேங்க, ஒரு சின்ன வேலை பேசிட்டு இருக்கேங்க அப்படின்னு சில நேரங்களில் சொல்லியும் அனுப்புவோம். இப்படியான சூழ்நிலை என்பது மனிதனுடைய இயல்பு, எல்லோரிடத்திலும் உண்டு. அதே போல அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எளிமையாக இருக்கக்கூடிய, ஒரு வறியவராக இருக்கக்கூடிய ஒரு தோழர், ஒரு சஹாபி, அதுவும் பார்வையற்றவர், இந்த மாதிரி சபையில திடீர்னு வந்து குறுக்கீடு செஞ்சதுனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி ஏற்படுது. இந்த நிகழ்வு அல்லாஹுக்கு பொறுக்கல. அல்லாஹ் உடனே வசனத்தை இறக்குகின்றான் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக, அபஸ வதவல்லா அன் ஜாஅஹுல் அஅமா என்பதாக. நபியே, உங்களிடத்துல வந்த ஒரு நபரை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள், முகம் சுருக்கிறீர்கள், முகத்தை திருப்பிக் கொண்டீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா உடனே ஆயத்தை இறக்கி, ஏனென்றால் அவர் இஸ்லாத்தில் இருக்கிறார், இருக்கக்கூடியவர் தன்னுடைய இடத்தை தன்னுடைய நிலையை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி மார்க்கத்தை உங்கள்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்வதற்காக ஆர்வமாக வரக்கூடிய அந்த நபரை நீங்க புறக்கணிக்கிறீங்க. இவர்களெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன நிலையிலும் இல்லை. மக்கத்து குறைஷிகள் காபிர்கள் எல்லாம் பெரும் தலைவர்களாக இருந்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. அவர்கள் சொன்ன ஒரே காரணம், உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பஞ்சை பராரிகள், அவர்கள் எல்லாம் ரொம்ப வறியவர்கள், ஒரு நேர உணவுக்கு வழி இல்லாதவர்கள் தான் உங்களை சுற்றி இருக்கிறார்கள். அதனால உங்களுடைய தர்பாரில உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த ஏழைகளுக்கு மத்தியில நாங்களும் சமமாக வந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு உட்காரக்கூடிய நிலைகள் இல்லைன்னு சொல்லி பெருமை எடுத்தவர்கள். இப்படிப்பட்டவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. அதே நேரத்துல மார்க்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் அவரை தன்னுடைய நிலையை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி தன்னுடைய ஒரு நிலையை அறிந்து கொள்ளாத நிலையில அவர் உள்ளே குறிப்பிடுகின்ற போது நீங்கள் அவரை புறக்கணிக்கிறீர்கள், அவரை விட்டு முகத்தை நீங்கள் திருப்பிக் கொண்டீர்களே என்பதாக அல்லாஹ் உடனே ஆயத்தை இறக்குகின்றார். சகோதரர்களே, சஹாபி ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு அடுத்ததாக மஸ்ஜிது நபவியிலே பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்புல அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நியமிச்சாங்க. அதே போல அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியூர்களுக்கு படை நடத்தி போகின்ற போது, எங்கேயாவது போருக்கு போகின்ற போது கூட அதுல அப்துல்லா உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அவங்களை அந்த மதீனமா நகரத்துக்கு பார்வையாளராக அவரை அமீராக நியமித்துட்டு போவாங்க. ஏன்னா அல்லாஹ்வால் நபி அவர்களுக்கு முன்னால் உயர்த்தி சொல்லப்பட்ட ஒரு சஹாபி, பார்வை இல்லை, அவ்வளவுதான். இப்ப இந்த மாதிரி சில குறுக்கீடுகள் என்பது நம்முடைய வாழ்க்கையில நிகழ்வது என்ன செய்வோம்? கடுகெடுப்போம், அல்லது பேசிட்டு வந்துடுறேனே அப்படின்னு வேகமா பேசுவோம். இது நம்முடைய இயல்பு. அதே போல அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்ட அந்த விதத்தை அல்லாஹ் உடனே திருமறை வசனத்தை இறக்கி, நபியே, இருக்கக்கூடிய இந்த நபரை நீங்கள் பாதுகாக்காம இனிமே வரப்போகக்கூடிய வந்துடுவாங்க என்ற எண்ணத்தில் நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, அவர்களெல்லாம் பெருமை அடிக்கக்கூடியவர்கள், அவர்களெல்லாம் அடக்கி ஆளக்கூடிய தன்மை உடையவர்கள், தங்களுடைய தலைமைத்துவம் போயிடும் இஸ்லாத்துல இணைஞ்சவனா என்பதாக பெருமை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர்கள் விஷயத்தில நீங்க கவலைப்படுறீங்களே அப்படின்னு அல்லாஹ் உடனே ஆயத்தை இறக்குகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதோடு மட்டுமல்ல, இன்னும் பல நிகழ்வுகள் இன்றைய ஓதப்பட்ட திருமறை வசனங்களிலே நாளை மறுமையுடைய நிலை, ஒவ்வொரு மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். என்று ஓதப்பட்ட ஒரு வசனம், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபத்திஹி என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நாளை மறுமையிலே ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு நபரை பார்த்து பிறகு தந்தையை பார்த்து பிள்ளை, பிள்ளையை பார்த்து தந்தை, கணவனை பார்த்து மனைவி, மனைவியை பார்த்து கணவன், எங்கே நம்மகிட்ட இருக்கக்கூடிய நன்மையை அவர்கள் வாங்கி விடுவார்களோ என்பதாக ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு நபரை பார்த்து விரண்டு ஓடுவார்கள் என்பதாக அல்லாஹ் மறுமையுடைய நிலையை பற்றி இங்கு சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த மனைவி மக்களுக்காக வேண்டிதான் இளமைய வாலிபத்தை வெளிநாடுகள்ல தொலைச்சிருக்கிறோம். சுகமா இருக்க வேண்டிய நாம், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய உறவுகள், நம்முடைய பெற்றோர்கள் நலமாக வாழ வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி, அவருடைய வாழ்க்கை செழிப்படைவதற்காக வேண்டி எல்லா சுக துக்கங்களையும் துறந்துவிட்டு நம்முடைய இளமை பருவங்களை வெளிநாடுகளிலே கழித்திருக்கிறோம். அவர்களுக்காக வேண்டி பல நேர பட்டினியில் கிடந்திருக்கிறோம். பல நேரங்களிலே இரவு தூக்கங்கள் தொலைத்திருக்கிறோம். இப்படி பலவிதமான இன்னல்கள் யாருக்கு? நம்முடைய மனைவி மக்கள் சுகமாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி இத்தனை பெரிய தியாகங்களை செய்திருக்கக்கூடிய நம்முடைய நிலை, மடியில போட்டு கொஞ்ச வேண்டிய அந்த குழந்தைகளை ஆடியோவையும் வீடியோவையும் கையில இருக்கக்கூடிய செல்லுலையும் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம், தோளிலே போட்டு பாராட்ட வேண்டிய தாளாட்ட வேண்டிய குழந்தைகளை கையில ஏந்த முடியாத ஒரு கவலையான சூழ்நிலையிலே வாழ்ந்திருக்கிற நாம் இத்தனை பெரிய தியாகங்களை செய்திருந்தும் கூட இதே மக்கள், இதே மனைவி, இதே பெற்றோர் நாளை மறுமையிலே நமக்கு உதவ மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் தெளிவாக பதிவு செய்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமறைகளே, என் புள்ளதான், என் மனைவிதான், என்னுடைய பெற்றோர் தான், அவர்களுக்காக வேண்டிதான் நான் என்னுடைய இளமையை, என்னுடைய வாலிபத்தை, என்னுடைய சுக துக்கங்களை எல்லாத்தையும் திறந்தேன். 2 ஆண்டு காலம் ஊருக்கு வரல, 3 ஆண்டு காலம் ஊருக்கு வரல, ஒரு மாத காலம் வருவேன். அது எப்ப வந்துட்டேன்னா அடுத்து எப்ப போகணும்னு தேதி எண்ணிக்கிட்டே இருந்து, நாட்களை எண்ணிக்கிட்டே இருந்து அவர்களிடமிருந்து விடைபெற்று நான் உடனே மீண்டும் போய் அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் நான் தியாகம் செஞ்சு சம்பாதித்து கொடுத்த மனைவி மக்கள் தான்.
ஆனா எனக்கு இப்போ ஒரு நன்மை தேவை, மறுமையில கொடுக்க யாரும் தயார் இல்லை. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை சகோதரர்களே, இதுதான் உலகம், இதுதான் உலகத்துடைய வாழ்க்கை. முடிந்து போகக்கூடிய வாழ்க்கைக்காக வேண்டி இத்தனை பெரிய தியாகங்களை செய்யக்கூடிய நாம் நாளை மறுமையிலே சுகபோகமாக நம்முடைய கபருடைய வாழ்க்கை பிரகாசமாக இருப்பதற்கு, ஒளிமயமாக இருப்பதற்கு உண்டான வழிமுறைகளை அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லி தந்திருக்க, அவைகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு சுகமாக வாழக்கூடிய வாழ்க்கை உலக வாழ்க்கை என்பதாக இதற்காக வேண்டி பல தியாகங்களை பல முன்னுதாரணங்களை எல்லாம் காட்டி வாழ்ந்து செல்லக்கூடிய நாம் நாளை மறுமையிலே ஏற்படக்கூடிய நிலை என்ன என்பதை அல்லாஹ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. நான் நேசித்த அதே பொருளாதாரம், அந்த உலகம் எனக்கு வேண்டும், இந்த பொருளாதாரம் எனக்கு வேண்டும், நான் வாழ்வாதாரத்தில் உயர்ந்திருக்க வேண்டும், நான் 10 பேரை கூட நானும் நிலைச்சு நிற்கணும், இந்த துன்யாவிலே நல்ல ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக தேடிய பொருள், என்னுடைய கண் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நாடி நான் பெற்றெடுத்த மக்கள் செல்வம், இவைகளெல்லாம் சோதனை என்பதாக அல்லாஹ் எனக்கு சொல்லி காட்டுகிறான், நமக்கு சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, காரணம் இவைகளெல்லாம் இந்த உலகத்திலேயே நாம் விட்டுட்டு போயிடுவோம். கபர் வரைக்கும் எது வரப்போகுது? நாம் செய்த அமல்கள் மட்டும்தான் நம்ம உடன் வரப்போகுது. நாம் தேடி வந்த பிள்ளை செல்வங்களோ அல்லது பொருளாதாரங்களோ நம்மை வந்து அடைவதே இல்லை சகோதரர்களே. அதே நேரத்திலே ஒரு சதக்கா ஜாரியா, இந்த உலகத்திலே வாழுகின்ற காலத்திலே சில மதரசாக்களுக்காக வேண்டி நாம் உதவி செய்தோம், சில ஏழைகளுக்கு உதவி செய்தோம், அல்லது மதரசாக்களை நிறுவினோம், அல்லது மதரசாக்கள் ஓதக்கூடிய மாணவர்களுக்கு உபகாரங்கள் செய்தோம், அல்லது குடி தண்ணீர் பஞ்சம் ஒரு கிணறு வெட்டினோம், ஒரு போர்வெல் அமைத்து கொடுத்தோம், அல்லது ஒரு மஸ்ஜிதை நிர்மாணித்து கட்டி கொடுத்தோம், அல்லது அதுல ஏதோ சில ஒரு பகுதிகளுக்கு உதவிகள் செய்தோம். இவைகள் தான் சதக்கா ஜாரியா. நாம் சென்று விட்ட பிறகும் அதிலே யாரெல்லாம் தொழுகின்றார்களோ, யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ, யாரெல்லாம் விக்கிர திலாவத்திலே ஈடுபடுகின்றார்களோ அத்தனை மக்களுடைய நன்மைகளும் நம்முடைய கபர்களில் வந்து கொண்டே இருக்கும் என்பதை அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் உலகத்துடைய மாயையை பார்த்து பொருளாதாரத்திலே மூழ்கி இவைகள் எல்லாம் மறந்து போகிறோம். வறுமை என்ற ஒன்று இருப்பதே நமக்கு நினைவுக்கு வருவதில்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆக எல்லாம் இந்த உலகத்தோடு நின்று போகுது. நாம் தேடி இருக்கக்கூடிய நன்மைகள் மட்டும்தான் நாளை நமக்கு மறுமைக்கு வந்து சேரும் என்பதை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, யார் ஒரு நல்ல விஷயத்தை இஸ்லாத்திலே ஏற்படுத்திவிட்டு செல்கின்றாரோ அதனுடைய கூலி அவர் நாளை மறுமை வரையிலும் நாளை கியாமத்து வரையிலும் அவருக்கு அது தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்றார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரத்தில் ஒரு தீமைக்கு வழிகாட்டினார், ஒரு தீயதுக்கு வழிகோலினார், ஒரு தீயதை மக்களுக்கு மத்தியிலே ஒரு தீய பழக்க வழக்கத்தை உண்டாக்கி விட்டு போனார். அதனுடைய அந்த தீமையில் யாரெல்லாம் ஈடுபடுகிறார்களோ அத்தனை நபர்களுடைய தீமைகளும் அவருடைய கபருக்கு வரும் என்பதை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆக நல்லவைகளுக்கு நல்ல வழிகளை நம்முடைய மக்களுக்கு நாம் காட்டி செல்ல வேண்டும். அதே போன்று நம்முடைய கபருக்கு தேவையான இந்த உலகத்திலேயே நல்ல அமல்களை அதிக அதிகம் செய்து நல்லவர்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.